எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்
நான் தான் இந்த ராட்டை மூவியோட ஹீரோனி பேசுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட ஹீரோ நாகசக்தி பேசுகிறேன். எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது எஃப்எம்எஸ் மீடியாஸ் கம்பெனிக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். முதல் முறையாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோ ஹீரோயினாக நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறோம் படத்தில். இவங்க வேணி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்கள்,
இவங்க வந்து கதிர் கதிர் கேரக்டரில் பண்ணியிருக்காங்க.
கதிர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம்லி லுக் கேரக்டரில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லாயிருக்கும் இந்த படம். கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்கள். அதே மாதிரி
டைரக்டர் சார் வந்து சொல்லும்போது இந்த கதை வந்து முழுக்க முழுக்க ஒரு விசைத்தறி சார்ந்த ஒரு கதை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் பட் ஆனால் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் பார்க்கும்போது அந்த சத்தத்துக்குள்ளார பயங்கர சத்தம் நம்மளால கேட்க முடியாது. அவ்வளோ சத்தத்துக்குள்ளார ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இந்த கதையை சூஸ் பண்ணி அதுக்குள்ளார வந்துட்டு இத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே அந்த விசைத்தறி கூடத்துலேயே வந்து ஷூட் வச்சிருந்தாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோம். பட் இவங்களுக்கு காது கூட கேட்காம போயிடுச்சு.
ஆமா, அந்த சத்தம் வந்து எனக்கு ரொம்ப இதுவா இருந்துச்சு. ஆனா நிறைய பேர் எப்படிதான் அது, நானாவது இந்த ஷூட்ல தான் நடிச்சிருக்கேன். ஆனா உண்மையாவே ரியலாவே சில பேர் அந்த பட்டறைக்குள்ள எப்படிதான் வேலை செய்யறாங்கன்னு எனக்கே தெரியல. கொஞ்ச நேரம் போய் உள்ள இருந்து வெளியே வந்தோடனே என் காதே அடிச்சிருச்சு சுத்தமா. நான் சொன்னேன், சார் ரொம்ப காது வலிக்குது சார், சத்தம் ரொம்ப. அப்ப இங்க ரெகுலரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அவங்களாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் சார் சொன்னாரு, இதெல்லாம் பழகிடும் எங்களுக்கு அப்படின்னாரு. பெரிய விஷயம் தான் உண்மையா.
ஆஸ் பர் டைரக்டர் நிறைய விஷயங்களை வந்து மேனேஜ் பண்ணார். ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சொல்லும்போது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. இந்த படத்தில் எந்த ஒரு தவறான விஷயமும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து அவர் ரொம்ப தெளிவாக இருந்திருந்தார். அதே போல் இந்த புகைப்பிடிக்கிறது, மது அருந்துவது, அது போல் அடிதடி, ரகலை, போலீஸ் ஸ்டேஷனு, பஞ்சாயத்து, இது போல் இந்த ஜாதி, இப்பெல்லாம் நிறைய படங்கள் வருது. ஜாதி மதம்.
மெயினா அதுல வந்து மொபைல் இல்ல, அதுதான் பெரிய விஷயம். இந்த காலத்துல மொபைல் இல்லாம யாராவது பாத்திருக்கீங்களா? அது படமே எடுத்திருக்காங்க, ரொம்ப பெரிய விஷயம்.
நீங்க தப்பா சொல்றீங்க, டிவி கூட காட்டல நாம.
ஆஹ் கண்டிப்பா டிவியே பார்க்க முடியாது அந்த படத்துல.
ஸோ அது போல இப்ப இருக்கிற வரக்கூடிய படங்கள் எல்லாமே ரத்தம் தெறிக்குது, ஜாதி மதம் பயங்கரமா வந்து காட்டுறாங்க. அடிக்கடி ரகல, போலீஸ் ஸ்டேஷனு, அந்த போதை பழக்கம் இல்லாத படங்களே கிடையாது. ஆனா முற்றிலும் இந்த ராட்டை ஒரு நல்ல குடும்ப படமா இருக்கும். நல்ல விஷயத்தை உங்களுக்கு தெளிவா சொல்லும். இந்த கரண்ட் பீரியட்ல மொபைல் கைபேசியை உபயோகிக்காத ஒரு படம், ஒரு டிவி கூட வந்துட்டு காட்டாத ஒரு படம் அப்படின்ற அளவுக்கு வந்து நம்மளுடைய படம் வந்து இருக்கு. ஒரு நல்ல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு டைரக்டர்.
ஹெலன், நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து நான் சொல்றதை விட நீங்க போய் நேர்ல பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன் சார். நம்ம சொன்னா பெருசா லிஸ்ட்ல எழுதிட்டு போயிட்டு இருக்கணும், அது சொன்னாதான் மக்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் போயிடும். அதனால நீங்களே போயிட்டு தாராளமா அந்த படத்தை பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள். ராட்டை இந்த திரைப்படம் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வந்து ரொம்பவும் தேவை.
கண்டிப்பா.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். எங்களுக்கு உண்டான சப்போர்ட் உங்கள் கையில் தான் இருக்கும். அடுத்த படத்தில் நாங்கள் கமிட் ஆகணும் அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. Thank you.
Thank you friends.